உங்கள் Spark Junction வழங்கும் நட்சத்திர வாரியான மாசி மாத ராசி பலன்கள். கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு பா மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். முதலில் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ஆன்மகாரகனான சூரியன் வித்யாகாரகனான புதனின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் சக்தி எப்போதுமே இருக்கும். உங்கள் புத்திசாலித்தனமே உங்கள் வாழ்க்கையின் அடிப்படை என்று சொல்லலாம். இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வம்பு வழக்குகள் முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய அனுமதி கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஜென்ம ராசிக்குள் கேது பகவான் சஞ்சரிப்பதால் மனதில் குழப்பங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளிக்கும் நிலை உண்டாகும். வியாபாரம், தொழில் போன்றவற்றில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக ஏற்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏழாம் இட ராகுவால் எதிர்ப்பாளினரிடமும் நட்புகளிடமும் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் கவனம் இருக்க வேண்டும். இல்லையெனில் விரோதத்தை சந்திக்க நேரிடும். பெண்களுக்கு இக்காலத்தில் உடல் ரீதியான பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். விவசாயிகள் விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவார்கள். கலைஞர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சந்திராஷ்டமம் மார்ச் பதினான்கு மற்றும் பதினைந்து. அதிர்ஷ்ட நாள் பிப்ரவரி இருபத்தி மூன்று, மார்ச் ஒன்று, ஐந்து, பத்து ஆகிய தேதிகள். பரிகாரம் பாலகிருஷ்ணரை வழிபட நிம்மதி நிலைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மனக்காரகன் சந்திரனை நட்சத்திரநாதனாகவும் கல்விக்காரகன் புதனை ராசிநாதனாகவும் கொண்டு பிறந்த உங்களுக்கு எந்த ஒரு செயலையும் திறமையாக செய்திடக்கூடிய ஆற்றல் இருக்கும். எதற்காகவும் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் இடையில் நிறுத்திவிட மாட்டீர்கள். இந்த மாதத்தில் உங்கள் தன குடும்பாதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு முழுமையான யோகத்தை வழங்கிட இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்கள் ராசியாதிபதியும் மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் நிலை உயரும். மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகரிக்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் ஏற்படும். புதிய சொத்து சேர்க்கையும் உண்டாகும். பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். குடும்பத்தினரின் ஆதரவு அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவியாக இருப்பார். சுய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். சிலருக்கு வேலை வாய்ப்பிற்குரிய தகவல் வந்து சேரும். கலைஞர்களுக்கு இந்த மாதம் யோகமாக இருக்கும். விவசாயிகள் தாங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள்.
மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சந்திராஷ்டமம் மார்ச் பதினைந்து மற்றும் பதினாறு. அதிர்ஷ்ட நாள் பிப்ரவரி இருபத்தி மூன்று, மார்ச் இரண்டு, ஐந்து, பத்து ஆகிய தேதிகள். பரிகாரம் மீனாட்சி அம்மனை வழிபட்டால் நன்மை பன்மடங்காகும். சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தைரிய வீரிய பராக்கிரமக்காரனான செவ்வாய் வித்யாகாரகனான புதனின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு எந்த ஒன்றையும் வேகமாக செய்து முடிக்கும் ஆற்றல் இருக்கும். யாருக்காகவும் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். உங்களுக்குரிய பாதை எப்பொழுதும் தனித்ததாகவே இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு இதற்கு முன்பிருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகும் மாதமாக இருக்கும். சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான், சூரியன் ஆகிய இருவரும் உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார்கள். முயற்சிகளை வெற்றியாக்குவார்கள். நினைத்ததை சாதிக்கும் நிலையை உண்டாக்குவார்கள். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். அரசு வழியில் உண்டான சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகி ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். குரு பகவானின் பார்வை வாக்குஸ்தானத்திற்கு உண்டாவதால் உங்களின் வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த சங்கடங்கள் விலகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள். பணிபுரியும் இடத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். விவசாயிகளின் விருப்பம் நிறைவேறும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் விலகும். சந்திராஷ்டமம் மார்ச் பதினாறு மற்றும் பதினேழு. அதிர்ஷ்ட நாள் பிப்ரவரி பதினெட்டு, இருபத்தி மூன்று, மார்ச் ஐந்து மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகள். பரிகாரம் சாமுண்டீஸ்வரியை மனதில் வேண்டி வழிபட நன்மைகள் உண்டாகும்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது Spark Junction மற்றும் Spark Media Tamil சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மேலும் எங்களை சோசியல் மீடியால ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, நீங்க அதை கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட்.